அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. இன்றைக்கி என்னுடைய பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற ஒரு சுவையான இனிப்பு ரெசிபி பொட்டுக்கடலை இனிப்பு அரைக்கோளம். அது என்னங்க பொட்டுக்கடலை இனிப்பு அரைக்கோளம்? ஆமாங்க, பொட்டுக்கடலையில் லட்டு செஞ்சுருப்போம், பொட்டுக்கடலை மிட்டாய் சாப்பிட்ருப்போம். அதே போல் இது பொட்டுக்கடலை இனிப்பு அரைக்கோளம். நம்மளுடைய வீட்டில் அன்றாடம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி ஒரு சிம்பிளாக பொட்டுக்கடலை இனிப்பு அரைக்கோளத்தை செய்யலாம் அப்படிங்கிற ஈஸி வேயை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதற்கு தேவையான பொருட்கள்: பொட்டுக்கடலை ஒரு கப், சர்க்கரை அரை கப், காய்ச்சிய பால் ஆற வைத்தது காய்ச்சிய பால் அரை கப், நெய் நான்கு தேக்கரண்டி. அதே போல் நமக்கு அந்த ஹெமிஸ்பர் அரைக்கோளம் சொன்னோம் இல்லையா, அந்த ஷேப் ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஒரு குழி கரண்டி எடுத்திருக்கேன். வீடுங்களில் வந்து எண்ணெய் எடுக்கிறது, சமையல் எண்ணெய்கள்லாம் பயன்படுத்துறதுக்காக சின்ன குழிக்கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரியான குழிக்கரண்டி தான் நான் இங்கே உபயோக. இப்போ நம்ம அந்த பொட்டுக்கடலை, சர்க்கரை இந்த ரெண்டு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைனான்னு சொல்லியிருக்கேன், அந்த மாவு பதத்துக்கு வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் சுகர் வந்து சுகர் சுகரையும் வந்து ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஐசிங் சுகர்னு சொல்லுவோம்ல, அதை தான் நான் சொல்லியிருக்கேன் இங்கே. ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இங்கே நான் ஒரு அலுமினியம் பேன் எடுத்திருக்கேன். இந்த பேன் வந்து ஈரமாக இருக்கான்னு பாருங்கள். ஈரமாக இருந்தால் கொஞ்சம் ட்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதர்வைஸ் ட்ரையாக இருந்ததுன்னு சொன்னால் நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே ஸ்டவ்வுடைய ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். அண்டு இப்போது வந்து நெய் ரெண்டு தேக்கரண்டி, ரெண்டு ஸ்பூன் நெய்யை வந்து நான் பேனில் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த நெய் வந்து லோ ஃப்ளேமில் பொறுமையாக மெல்ட் ஆகட்டும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு எக்காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் ஹை ஃப்ளேம் அப்ளை பண்ணக்கூடாது. ஓகே, நெய் இப்போ வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலை மாவு, அந்த பொட்டுக்கடலை மாவை வந்து நெய்யில் கொட்டிடுவோம். இப்போது இந்த மாவை பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த மாவில் இருக்கக்கூடிய அந்த பொட்டுக்கடலை மாவில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசம் சொல்லுவோம்ல, அந்த வாசம் போகிற வரைக்கும் பொறுமையாக கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரம் the பிகினிங்கில் இருந்ததை விட ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கிளறி விட்ட உடனேயே அதனுடைய கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு, மைல்டான கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஐசிங் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுகர், அந்த சுகரையுமே வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த வீடியோவுக்காக நான் சுகரை வந்து செப்பரேட்டாக ஆட் பண்ணுறேன். பட் நீங்கள் பொட்டுக்கடலையோடையே சேர்த்து கூட இந்த சுகரையும் ஒன்றாவே கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ஆஸ் பர் this video இந்த சுகரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன்.
மிக்ஸ் பண்ணி இந்த சுகர் வந்து ஹீட் ஆகி அப்படியே மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அண்ட் அந்த மெல்ட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது எப்படின்னா இங்கே பாருங்கள், பேனில் வந்து அப்படியே ப்ரௌனில் அடி பிடிச்ச மாதிரி அந்த ஒரு கேரமல் கலர் வருது பாருங்கள். அப்போது சுகர் வந்து மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா கிளறி விடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி மாவும் வந்து சுகர் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிளறி விடும்போதே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நாலு தேக்கரண்டி, ரெண்டு தேக்கரண்டி தான் நெய் வந்து ஆட் பண்ணோம். மிச்சம் ரெண்டு தேக்கரண்டி இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யும் இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த கேரமல் கலர் பாருங்கள், நல்லா முதல்ல வந்து ஒரு நா லைட்டான ப்ரௌனில் இருந்துச்சு, கோல்டன் ப்ரௌனில் இருந்துச்சு. இந்த கேரமல் சேர்க்கவும் ஒரு அப்கிரேட் இல்லையா, இன்னும் கூட கொஞ்சம் அதிகமான கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. ஓகே, இந்த பதம் வந்து போதுமானது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கைவிடாமல் என்ன பண்ணணுன்னா, அந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் கைவிடாமல் நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் சொன்னதுபடி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட பாத்திரத்தில் அடி பிடிக்கிறதோ அந்த வேலையெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ அந்த கேரமல் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி விட்டாச்சு. ஓகே, கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அகெயின் ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை அகெயின் நான் சொல்கிறேன், லோ ஃப்ளேம் மட்டும்தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம காய்ச்சிய பால் ஆற வச்சது வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அழுத்தி அழுத்தி அந்த மாவு வந்து பாலில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பண்ணுங்கள். இப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு புட்டு மாவினுடைய பதம் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து அந்த மாவு வந்து ரெடி ஆகணும். இப்போ லோ ஃப்ளேமில் இருக்குது. இது ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட் அளவுக்கு இது இருந்தால் போதும். நீங்கள் கிளறி விடுறது மட்டும்தான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிலர் வந்து உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வந்து ஏலக்காய் பொடியெல்லாம் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஏலக்காய் பிடிக்காது, அதனால் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். பட் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். அண்டு சிலருக்கு வந்து சிலருக்கு இல்லை, எல்லாருக்குமே வந்து இந்த முந்திரி பருப்பு வறுத்து போட்டு அப்புறம் இந்த திராட்சையெல்லாம் வறுத்து போட்டு கூட ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு லட்டுக்கும் வந்து ஒரு திராட்சை ஒரு முந்திரி பருப்புலாம் வைப்பாங்க. அந்த மாதிரியே இந்த அரைக்குளத்துக்குள்ளே நம்ம வச்சு ப்ரெஸ் பண்ண முடியும். அது ஆஸ் you wish. But அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட் மாதிரி அடிஷ்னல் இல்லைங்களா. பட் இது இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்ப்போம். ஓகே, இப்போ நல்லா கிளறி விட்டுட்டோம். Fine, very good. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சூடு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த ஷேப்பை ஃபுல்லாக வந்துட்டு இந்த மிக்சரை வச்சு செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த மிக்சர் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா குழிக்கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் ஃபில் பண்ணி ப்ரெஸ் பண்ணிடுங்க. நல்லா சூடாக இருக்குது. ஏற்கனவே நல்லா சமைக்கிறவங்களுக்கு இந்த சூடு ஒரு பெரிய விஷயம் இல்லை. புதுசாக செஞ்சு பழகுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஹாட்னஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பொறுமையாக செய்யுங்க. நல்ல பலகாரம்லாம் செஞ்சு பழக்கம் இருக்கவங்களுக்கு நெய்யை கையில் தட்டிட்டு டக்கு டக்குன்னு லட்டு பிடிச்சிருவாங்க. பட் எனக்கு கூட அந்த பழக்கம்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. பாருங்கள், ஷேப் பண்ணிட்டு தான் இருக்கேன், அது ஒரு ஸ்பூனோட உதவியால். Okay, super. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பவுல்லையோ தட்டுலையோ நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா சும்மா ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு நாலஞ்சு தட்டு தட்டுற மாதிரி இருக்கும். சுத்தியல் வச்சு தட்டுற மாதிரி இல்லை, சாஃப்டாக தட்டினீங்கன்னா அந்த ஷேப் வந்துடும். அப்புறம் ரெண்டாவது உருண்டை கொடுக்குறோம்ல, அரைக்குளம் வைக்கிறோம்ல, அந்த ஷேப்லாம் டக்கு டக்குன்னு நீங்கள் லைட்டாக தட்டினாலே வந்துடும். ஓகேங்களா?
இது வந்து பாசிப்பருப்பு உருண்டையெல்லாம் எப்படி சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மைசூர் பாக் சாப்பிட்டா என்ன ஃப்ளேவர் இருக்குமோ அந்த ஃப்ளேவர் இதில் இருக்கும் உங்களுக்கு. அந்த டேஸ்ட் இதில் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு மைசூர் பாக்கெலாம் எப்படி பதமாக கிண்டுறதுன்னு தெரியாதவங்களுக்கு கூட இது வந்து ஒரு ஈக்குவலண்டான ஒரு டிஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, நமக்கு தேவையான இந்த மிக்சஸ் வச்சு எல்லா மாவையுமே பயன்படுத்தி நம்ம வந்து ஷேப் கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ இனிமேல் வந்து பிளேட்டிங் அண்ட் சர்விங் மட்டும்தான். பாருங்கள் வியூவர்ஸ், எப்படி இருக்குது? டேஸ்ட் பண்ணும் போலே இருக்குது. ஓகே, அப்படியே வீடியோலேருந்தே ஒரு பொட்டுக்கடலை இனிப்பு அரைக்குளத்தை எடுத்து சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு சிம்பிளான ரெசிப்பியை சூப்பராக இந்த மாதிரி ஒரு பிளேட்டிங் கொடுத்தீங்க, சர்விங் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் டயத்தில் உங்களுடைய பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். அட் the same time இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மீண்டும் மற்றொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். மெயினாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் போடுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. நன்றி.